Hello friends, வணக்கம். The 50யோட எபிசோட் நம்பர் 1. எந்த ஒரு கேம் ஷோலையாவது ஒரு கண்டஸ்டன்ட் வந்து வின் பண்ணுவார். ஆனால் அதோட வின்னிங் ப்ரைஸ் வந்து அவருடைய ஃபேனுக்கு கிடைக்கும், அவரை ஃபாலோ பண்ணுற ஃபேனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு ஷோ தான் இந்த the 50 game. Game show ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு கேம் ஷோ வந்திருக்குமான்னு எனக்கு தெரியலங்க. அதாவது பிளேயர்ஸ் வந்து விளையாடுவாங்க, ஆனால் வின்னர் வந்து ஃபேன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேம் ஷோவுடைய ஒரு தாரக மந்திரம். அது மட்டும் இல்லைங்க, பார்க்குறதுக்கு பிக் பாஸ் ஷோ மாதிரியே இருந்தாலும் இந்த ஷோவில் வந்து 50 கண்டஸ்டன்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது இந்த ஷோவோட ஹெட் வந்து த லயன் அப்படிங்கிற மாஸ்க் போட்ட ஒரு மனிதர் தான். அவரும் இவங்க கூடயே அந்த ஒரு பெரிய மாளிகை மாதிரி இருக்கிற வீட்டில் உலா வர்றாரு, டாஸ்க் கண்டக்ட் பண்ணுறாரு. எபிசோட ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு அந்த மாளிகை மாதிரி இருக்கிற வீடை காட்டுறாங்க, அங்கே நிற்கிற லயனை காட்டுறாங்க, அதாவது த லயனை காட்டுறாங்க. அவரு வந்து இந்த கேமுடைய ரூல்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அதாவது எந்த ரூல்ஸுமே கிடையாது. இன்னொன்று என்னன்னாக்கா, கண்டஸ்டன்ட் வந்து வின் பண்ணால் அவரை வந்து ஃபாலோ பண்ண அந்த ஃபேன் அவருக்கு தான் வந்துட்டு ப்ரைஸ் கிடைக்கும். 50 எபிசோடாக வந்து ஒளிபரப்பாக போகுது அப்படின்னாக்கா மொத்தமாக 50 லட்சம் வந்து ஃபேன்ஸ்க்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு நாளைக்கு 1 லட்சம். இதில் வந்து எப்படி ஃபேன்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, JioHotstar ஆப்பில் இந்த ஷோ ஒளிபரப்பாகிற டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 PM daily. அந்த டைமில் அங்கே ஒரு கொஷின்லாம் கேட்பாங்க, லைக் நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறீங்க. இன்னொன்று என்னன்னாக்கா, இன்னைக்கு நடக்கிற எபிசோடில் ஒரு பர்டிகுலர் டாஸ்க், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செகண்ட் குறைஞ்ச செகண்டுக்குள்ளே யார் ஃபினிஷ் பண்ணுவா அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணணும். நம்ம கெஸ் பண்ணின அதே பிளேயர் தான் குறைஞ்ச டைமில் ஃபினிஷ் பண்ணுறாருன்னா, எத்தனை ஃபேன்ஸ் கெஸ் பண்ணாங்களோ அதுலேருந்து ஒருத்தருக்கு அந்த 1 லட்சம் கிடைக்கும். ஸோ the Lion வந்து மாளிகையை ஃபுல்லாக காட்டுறாரு. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் தான் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அப்புறம் கண்டஸ்டன்ஸை வந்து welcome பண்ணுறாரு. அந்த மாளிகையோட கேட் ஓப்பன் ஆகுது. கண்டஸ்டன்ஸ் 50 பேரும் ஒரு ஒருத்தராக உள்ளே வராங்க. அவங்களுக்கு வந்து தனியாக அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்களோட பேர் வந்து நம்மளுக்கு அப்படியே சைடில் போட்டுகிட்டே வராங்க. 50 பேரும் என்ட்ரு பண்ணுறாங்க. இருக்குங்க. என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப பெரிய மைதானம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து 50 பேரும் நிற்கிறாங்க. லயன் வந்து மேலே நின்று பார்க்குறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் வந்து இந்த 50 பேருக்கும் ஒரு 10 கேப்டனை செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆகிறாங்க, அது யாராக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த கேப்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப பிரபலமான செலிபிரிட்டிஸ் தான். அதை லயனே செலக்ட் பண்ணிடுறாரு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, பிரின்ஸ் நருலா, அதுக்கப்புறம் ஃபைசு, ரஜத், ஷிவ், KaranPatel. கேர்ள்ஸில் பார்த்தீங்கன்னா ஊர்வஷி, நிக்கி, ரித்தி, மோனலிஷா மற்றும் கிருஷ்ணா. அப்புறமா the line சொல்கிறாரு, நீங்கள் இந்த 10 கேப்டனுக்கு பின்னாடி போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு டீமுக்கும் 5 மெம்பர்ஸ் டோட்டலாக கேப்டனையும் சேர்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தத்தில் 10 டீம் பிரிச்சிடுறாங்க.
இது எல்லாமே அந்த மாளிகையோட கேட்டுக்கு உள்ளே தான் நடக்குதுங்க. இன்னும் மாளிகைக்கு உள்ளே இவங்கெல்லாம் என்ட்ரு பண்ணலை. இது ஒரு மைதானம். இங்கே வந்து ஃபுல் அந்த கேம் விளையாடுறதுக்கு தேவையான ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. சர்க்கிளாக பண்ணி வச்சுருக்காங்க. தடகள போட்டியில் வர்ற மாதிரி நிறைய ப்ராப்ஸு, தடங்களாக இருக்கிற ப்ராப்ஸு, கீழே குனிஞ்சு போகிறது, நெட்டுக்கு அடியில் கூடி போகிறது, சீசா மேலே ஏறி ஜம்ப் பண்ணுறது, அப்புறம் நிறைய ஊஞ்சல் மாதிரி தொங்க விட்ருக்காங்க. அந்த ஊஞ்சல் மேலேயே வந்து நடக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் வந்து ரொம்ப ஸ்லிப், அங்கே இங்கேயும் ஆடுற சான்சஸ்லாம் ரொம்ப இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ மொத்தம் இருக்கிற அந்த 10 டீமில் 1 on 1, அதாவது ஃபேஸ் ஆஃப் மாதிரி பண்ணுறாங்க. 5 டீம் 5 டீமோட மோதணும். இதோட செலெக்ஷன் எப்படி நடக்குதுன்னா, லயனுடைய ஆர்மி டீம்லேருந்து மற்ற மிருகங்களுடைய ஃபேஸ் அணிஞ்ச அந்த மெம்பர்ஸ் அவங்க வந்து கார்ட்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கார்ட்ஸை வந்து ரேண்டமாக செலக்ட் பண்ணணும் 10 கேப்டன்ஸும். அதில் 10 கார்டு இருக்குங்க. 10 கார்டில் 5 கார்டில் நம்பர்ஸ் இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும் அந்த கார்ட்ஸ். 5 கார்டு ரெட் கலரில் இருக்கும். ஆனால் இதை வந்து அந்த கார்டை வந்து அவங்க திருப்பி பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நம்பர் இருக்கா இல்லைன்னா ரெட் கார்டு இருக்கா அப்படின்னு. 5 கார்டில் நம்பர் இருக்கும் 1 2 3 4 5. மீதி 5 கார்டில் பிளெயினாக இருக்கும், ரெட் கார்டாக இருக்கும். நம்பர் இருக்கிறவங்க வந்து சேலஞ்சர்ஸ். அவங்க வந்து எந்த டீமை வந்து நான் சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க 2 பேருக்கு இடையில அந்த போட்டி நடக்கும். கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சிங்கர், ஆக்டர் மற்றும் மியூசிக் டைரக்டரான Himesh Reshammiya அவர்கள் வராரு. அந்த கிரவுண்டோட சென்டர்லேயே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிஃப்ட் ரேப்லேருந்து வெளியே வந்த மாதிரி வராரு. அதுக்கப்புறம் த லயன் சொல்கிறாரு, Himesh Reshammiya அவர்கள் பாட்டு பாடுவார். அது நிற்கும்போது டிஸ்பிளேயில் ஒரு நம்பர் வந்து display ஆகும்.
1 to 5க்கும்.
இடையில இருக்கிற ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் 2னா நம்பர் 2 கார்டு எடுத்து அந்த டீமும் அவங்க சேலஞ்ச் பண்ண டீமும் உடனே டாஸ்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். மொதல் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜத் மற்றும் ஃபைசுவோட டீமுக்கு தான் நடக்குது. 2 டீமுமே அந்த மைதானத்தில் அந்த சர்க்கிள் மாதிரி இருக்கிற அந்த ஏரியாவில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஓடி அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அப்டக்கல்ஸ் ரெண்டு பேருக்குமே சேம் அப்டக்கல்ஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு போய் அங்கே கடைசியாக ஒரு பெல் வந்து தொங்க விட்டுருக்கும். அதாவது டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த மணியை ஒன்று ஒன்றா அடிக்கணும். ஃபினிஷ் பண்ணும்போது எந்த டீமோட எல்லா மெம்பர்ஸுமே ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறாங்களோ அந்த டீம் தான் வந்து வின்னர். அதுபடி ரஜத் மற்றும் ஃபைசு டீமுக்கு நடக்கிற இந்த போட்டியில் ஃபைசு டீம் தான் வின் பண்ணுது. இந்த போட்டி நடந்துட்டு இருக்கும்போதே ரஜத்க்கு கொஞ்சம் கையில் அடிபட்டுருது. அது மட்டும் இல்லாமல் அந்த சீசா மாதிரி வைக்கப்பட்டிருக்கிற அந்த ப்ராப்ஸ், அந்த அப்டக்கலில் வந்து கேர்ள்ஸ் வந்து கொஞ்சம் தடுமாறினாங்க. அவங்களால அதை பேலன்ஸ் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிட்டு. அடுத்தபடியாக நிக்கியோட டீம் வந்து கிருஷ்ணாவோட டீமை சேலஞ்ச் பண்ணுறாங்க. அந்த 2 டீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணாவோட டீம் தான் வின் பண்ணுது. ஸோ இப்படி 5 முறை நடத்தப்படுற இந்த கேமில், இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 டீம் ஜெயிச்சிடுறாங்க, 5 டீம் தோந்துடுறாங்க. அதாவது மொத்தமாக 25 பேர் வந்து இந்த கேம்லேருந்து தோந்துடுறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கேமை லூஸ் பண்ண அந்த 5 டீமோடைய 25 மெம்பர்ஸ்க்கும் த லயன் வந்து இன்னொரு டாஸ்க் வைக்கிறாரு. Himesh Reshammiya அவர்கள் வந்ததுனாலே என்னவோ தெரியலங்க, மியூசிக்கல் சேர் தான் அந்த செகண்ட் டாஸ்க். அந்த டாஸ்கில் எல்லாருமே இண்டிவிஜுவலாக விளாடணும். 25 பேரும் அந்த சேரை சுற்றி சுற்றி ரன் பண்ணணும். அப்போ Himesh Reshammiya அவர்கள் சாங் பாடிட்டு இருப்பார். திடீர்னு நிப்பாட்டும் போது எல்லாரும் உட்காரணும். அதில் வந்து ஒரு 10 பேருக்கு சீட் இருக்காது. இந்த கேமை 2 முறை நடத்துகிறாங்க. ஆமாங்க, ஏன்னா ஃபஸ்ட் டைம் நடத்தும் போது ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து சுற்றி சுற்றி வராமல் அந்த சேரை பிடிச்சிட்டு நின்றுட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுது. ஸோ the Lion இந்த கேமை இன்னொரு தடவை வந்து கண்டக்ட் பண்ணுறாரு. அதில் வந்து ஃபைனலாக ஒரு 10 பேர் அவுட் ஆயிடுறாங்க. இந்த கேமில் நம்ம shrutika வந்து நல்ல வேளை ஜெயிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ரஜத்தோட டீமில் இருந்தாங்க. ரஜத்தோட டீம் ஃபைசோட டீமோட தோந்து போயிருக்கும் டாஸ்க் 1ல். பட் இந்த டாஸ்க் 2ல் ரஜத் மற்றும் shrutika வந்து சேவ் ஆயிடுறாங்க. அவங்களோட சேர்த்து 15 பேர் சேவ் ஆயிடுறாங்கங்க. 10 பேர் அன்சேஃப் ஜோனுக்கு போயிடுறாங்க. இவங்கலேருந்து ஒரு ஆள் இன்னைக்கு எவிக்ட் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸை த லயன் சொல்கிறாரு. ஸோ இந்த 10 பேர்லேருந்து ஒருத்தர் எப்படி எவிக்ட் ஆவாங்க அப்படின்னாக்கா, வின் பண்ணின 5 டீமோட கேப்டன்ஸும் கலந்து உரையாடி ஒருத்தரை வந்து வெர்பலி சொல்லிடலாம், நீங்கள் வந்து அவுட் அப்படின்னு. த லயன் யார் எவிக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லா கண்டஸ்டண்ட்டும், அதாவது அன்சேஃபாக இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் வந்து அவங்க சைடில் இருக்கிற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அதாவது நீங்கள் ஏன் எவிக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதை பயன்படுத்தி ஒரு சில கண்டஸ்டன்ட்ஸ் வந்து அவங்க அவங்களுடைய பாயிண்ட்ஸை சொன்னாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 5 கேப்டன்ஸும் ஒரு மனதாக யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா Vanshaj Raj Singh அவரை தான். வன்சஜ் ராஜ் அவுட் ஆனதை விட அவரை அவுட் பண்ணுறதுக்கு KaranPatel அவர்கள் சொன்ன அந்த ரீசன் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு சுத்தமாக பிடிச்சிருக்காதுங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து யாரோடமே இன்ட்ராக்ஷனே பண்ணலை, அவர் வந்து ஒரு கம்யூனிகேஷனை வந்து இனிஷியேட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து வன்சராஜ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க இப்போ தானே வந்திருக்கிறோம், இன்னும் மீட் இப்போ தான் ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படிங்க எல்லாரும் போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அண்ட் அவர் ரொம்ப கடுப்பாகவே இருக்கிறாரு. ஏன்னா இந்த கேமில் வந்து கண்டஸ்டன்ட்ஸ் வந்து நம்மளுக்கு தனியாக வந்து உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சீன்ஸ் இடையில இடையில வரும். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த KaranPatel வந்து வயசாயிட்டு என்ன சொல்கிறேன்னு கூட தெரியாமல் சொல்லிட்டு இருக்காரு, எப்படிங்க ஒரே நாளில் போய் நான் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட பழக முடியும் ஃபீல் பண்ணாரு. அதை சொல்கிறாரு, சொல்லி வருத்தப்படுறாரு. 50ஓட எபிசோட் 1ஓட எவிக்ட் ஆகிற மொதல் கண்டஸ்டன்ட் வந்து வன்சஜ் ராஜ் தான்.
அதுக்கப்புறம் மற்ற எல்லா கண்டஸ்டண்ட்டுமே மாளிகைக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அது பயங்கர பெரிய அரண்மனை மாதிரி இருக்குது. 6 பெட்ரூம் இருக்குது. அண்டு அதில் உள்ள அரேனான்னு ஒரு ஏரியாவும் இருக்கும். அதில் இன்னும் மேலும் பல டாஸ்க் நடக்க போகுது. ஒரு ஃபேன் வந்து டெய்லி டாஸ்கில் 1 lakh win பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதை வந்து த லயன் அனௌன்ஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து ஒரு ஃபேன் 1 lakh win பண்ணிட்டாங்க. அது யாரோட ஃபேன்னா ரொம்ப குறைஞ்ச செகண்ட்லேயே வந்து டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ண ஒரு கண்டஸ்டண்ட்டோட ஃபேன் தான். அந்த கண்டஸ்டன்ட் வந்து வேறு யாரும் இல்லைங்க, பிரின்ஸ் நருலா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவரை ஃபாலோ பண்ண அந்த ஃபேன், அதாவது இவர் தான் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக அந்த டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணுவார் அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இன்றைக்கி 1 lakh கிடைக்கி அவரோட பேரை வந்து இன்றைய எபிசோடில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பிரின்ஸ் நருலா தான் டாஸ்க்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுவார் அப்படின்னு கரெக்டாக கெஸ் பண்ண அந்த ஃபேன் வந்து 1 lakh இன்னைக்கு வின் பண்ணுறாரு அப்படின்னு த லைன் சொல்கிறாரு. நமக்கு வந்து இந்த கண்டஸ்டண்ட்டோட பேரை வந்து இன்றைய எபிசோடில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். த 50ல் பிக் பாஸில் இருக்கிற மாதிரி கிச்சன்லாம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலைகள் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து வெறும் டாஸ்க்கு தான். அது போக சின்ன சின்ன சண்டைகள் நடக்க போகுது. அதாவது வர்பலாகவும் நடக்க போகுது, ஃபிசிக்கலாகவும் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு இப்போவுமே தெரியுது. ஏன்னா ட்ரெய்லரே காட்டுறாங்க நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அதில் ரஜத்க்கும் திக்விஜய்க்கும் சண்டை நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரஜத் வந்து திக்விஜயை அடிக்கிறதுக்கு ஓடுற மாதிரி காட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு இன்றைக்கி எபிசோடில் தான் நம்ம பார்க்கணும். மேலும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.